மருத்துவத்துறையை சீரழித்து மக்களின் உயிரில் விளையாடி வரும் ஸ்டாலின் அரசு கடன் வாங்கியும் சொத்துக்களை விற்றும் லட்சம் லட்சமாய் கொடுத்து மருத்துவம் படித்த மருத்துவர்களுக்கு பணிகளை வழங்காமல் அவர்களின் வாழ்க்கையையும் இருட்டில் தள்ளியுள்ளது. மருத்துவத்துறையில் சாதனை என பேசும் ஸ்டாலின் ஆட்சியில் மருத்துவ பட்டதாரிகள் டெலிவரி வேலை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் 5000 MBBS மருத்துவர்கள் உருவாகின்றனர். ஆனால் ஸ்டாலினின் திமுக ஆட்சியின் அலட்சியத்தால் அரசு மருத்துவ வேலைவாய்ப்புகள் தேக்கமடைந்துள்ளன. இதன் விளைவு மருத்துவர்கள் டெலிவரி பாயாக மாறியதே. இது வெறும் தோல்வி அல்ல, கொடூரமான சதியாகவே பார்க்கிறார்கள் படித்து வேலையில்லாமல் தவிக்கும் இளைஞர்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் அரசு மருத்துவமனைகளை திறந்து மருத்துவம் படிப்பவர்களின் எண்ணிக்கையும் அவர்களுக்கான வேலை வாய்ப்பும் அதிகரிக்கப்பட்டது. அதுபோன்ற எந்த நிர்வாகத்திறனும் இல்லாததால் இன்று மருத்துவத்துறையும் மருத்துவர்களும் இன்னலுக்கு உள்ளாகியுள்ளனர். தன் துறை குறித்த எந்த அக்கறையும் இல்லாத விளம்பர வெறியரிடம் சிக்கி மருத்துவத்துறை தவித்துக் கொண்டிருப்பதாக சாடுகிறார்கள் மருத்துவர்கள். 17,000 புதிய பதவிகள் உருவாக்கினோம் என்கிறார் மாசு. ஆனால் உண்மையில் 43,000த்திற்கும் மேற்பட்ட காலி இடங்கள் நிரப்பப்படாமல் தற்காலிக ஊழியர்கள் போதிய ஊதியமின்றி ஏழ்மையில் தவிக்கின்றனர். திமுக அரசின் ஊழல் மற்றும் அலட்சியம் தமிழக மருத்துவத்துறையை முற்றிலும் சீரழித்த கொடிய நோயாகும். இதற்கு போதிய மருத்துவர்கள், மருந்துகள், உட்கட்டமைப்பு வசதிகள் இன்றி பச்சிளம் குழந்தைகள், நோயாளிகள் இறந்ததே சாட்சியாகும். திமுகவின் ரத்தம் தோய்ந்த கைகளில் சிக்கி தவிக்கும் மருத்துவத்துறையை காக்க 2026இல் திமுகவை அழித்து உண்மையான மாற்றத்தை நிரப்ப வேண்டும் என மருத்துவத்துறை ஊழியர்கள் உறுதி பூண்டுள்ளனர்.